Night உணவு வந்து யூஸ்வலாக சன்செட்டுக்கு அப்புறம் சாப்பிட்றோம். அதனால இங்கே டைஜஷன் குறைஞ்சு தான் வரும். அந்த உணவில் வந்து கொழுப்பு சத்து கம்மியாக இருக்கணும், ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் கம்மியாக இருக்கணும் and easy to digest foods. இப்போ 3/4 கப் ரைஸ்னால் 1.5 கப் காய் இருக்கணும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளோ காய் சாப்பிட்டா நைட்டில் என்ன ஆகுது? ஏன்னா காய் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. பட் ஆக்சுவலி வெஜிடபிள்ஸ் தான் ரொம்ப ஈஸி டைஜஸ்ட் ஆக. வெளியில் சாப்பிட்டோம்னா அதில் நிறைய கொழுப்பு சத்து, நிறைய எண்ணெய் தான் வருது எந்த விஷயம் சாப்பிட்டாலுமே. அதனால dinner நீங்கள் வெளியில் சாப்பிட போகிறீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒருக்க சாப்பிட்டா பெட்டர். dinner வந்து லைட்டாக இருக்கணும்னா கிரெயின்ஸ் லைட்டாக இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற இட்லி தோசை கம்மியாக இருக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கணும், சிறிய அளவு பருப்பு இருக்கும். Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து dinner வந்து ஹெவியாக எடுத்தால் என்னென்ன பிரச்சனை வரும் அதை பற்றி பேச போகிறோம். இப்போ ஒரு ப்ராவர்பே இருக்குது, அதாவது ஒரு பழமொழி வந்து இங்கிலீஷில் நீங்கள் வந்து காலை உணவை வந்து நிறைய ஒரு ராஜா மாதிரி சாப்பிடணும், மதிய உணவு வந்து ஒரு பிரின்ஸ் மாதிரி சாப்பிடணும், அண்ட் நைட் உணவு வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். இதை பற்றி ஒரு பழமொழியே இருக்குது. இதுதான் கரெக்ட் வே ஆஃப் ஈட்டிங். பார்த்தீங்கன்னா காலை உணவில் தான் சூரியன் நம்மளோட மேலே நம்ம சூரியன் வரைச்சே தான் எழுந்துக்கிறோம். அந்த டைமில் டைஜஷன் பெட்டராகி நம்ம எழுந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் கழித்து நம்ம சாப்பிட்றோம். அதுக்கு முன்னாடி எக்ஸசைஸும் பண்ணியிருப்போம். ஸோ பசிக்கும். ஸோ காலை உணவு சாப்பிட்டுட்டு மதியம் வந்து சன் வந்து ஹையஸ்ட் இருக்கிறதுனால நல்லாவே பசி இருக்கும். அந்த டைமில் சாப்பிட்டுட்டு நைட் உணவு வந்து யூஸ்வலாக சன்செட்டுக்கு அப்புறம் சாப்பிட்றோம். அதனால இங்கே டைஜஷன் குறைஞ்சு தான் வரும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் லைட் உணவு தான் சாப்பிடணும். ஸோ லைட் உணவுனா என்ன அர்த்தம்? அந்த உணவில் வந்து கொழுப்பு சத்து கம்மியாக இருக்கணும், ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் கம்மியாக இருக்கணும் and easy to digest foods. இப்போ ஈஸி டு டைஜஸ்ட்னா என்ன அர்த்தம்? இப்போ ரொம்ப வயசானவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு கஞ்சி போகிறோம் நைட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கஞ்சிங்கிறது செமி சாலிட் ஃபுட்னால ஈஸி டு டைஜஸ்ட்.
பட் நார்மல் அடல்ட்ஸ் இவங்க என்ன சாப்பிடுவாங்க? இவங்க வந்து காலையில் என்ன பண்ணுறாங்களோ அதே protein plus vegetable plus idli, dosa இல்லை ரைஸ் அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா quantity of rice or idli இது குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி 2 இல்லை தோசை 2 இல்லை ரைஸ் 3/4 கப் வேக வச்சது, இதை சாப்பிட்டுட்டு ஈக்குவல் குவான்டிட்டி புரோட்டீன், அது சாம்பாராக இருக்கலாம், தாலாக இருக்கலாம், ஸ்ப்ரவுட்ஸாக இருக்கலாம், இல்லை இந்த சிறு பருப்பில் பண்ணுற சுண்டலாக இருக்கலாம், இல்லை எக், ஃபிஷ், சிக்கன், இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது, குழம்பு ஃபார்ம் இல்லை கிரில் பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்லாம். அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து டபுள் குவான்டிட்டி இருக்கணும். இப்போ 3/4 கப் ரைஸ்னால் 1.5 கப் காய் இருக்கணும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க இவ்வளோ காய் சாப்பிட்டா நைட்டில் என்ன ஆகுது? ஏன்னா காய் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. பட் ஆக்சுவலி வெஜிடபிள்ஸ் தான் ரொம்ப ஈஸி டைஜஸ்ட் ஆக. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ட் வெஜிடபிள்ஸ், கீரை இல்லை பீன்ஸ், அவரைக்காய், காராமணி, கொத்தவரங்காய், இல்லை தண்ணி காய்கறிகள், பூஷணிக்காய், சொரைக்காய், பொடலங்காய், பீர்க்கங்காய், சௌ சௌ இந்த மாதிரி, இல்லை வந்து இந்த மாதிரி இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ், கோஸு, இல்லை வந்து காலிஃப்ளவர், இல்லை கேரட் இந்த மாதிரி, இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் வெஜிடபிள்ஸ் நம்மளோட கத்திரிக்காய் இல்லை வெண்டைக்காய் அந்த மாதிரி சாப்பிடலாம். இப்போ கீரையை பொறுத்தவரையிலும் எல்லாரும் சொல்லுவாங்க நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, நீங்கள் dinner கீரை சாப்பிடுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரணம் ஏன் கீரை நைட் சாப்பிடக்கூடாதுன்னு வந்துச்சுன்னா, நம்ம வந்து பேசிக்காக அக்ரிகல்ச்சரல் கண்ட்ரி, வயக்காட்டில் தான் வேலை பண்ணிட்டு இருந்தோம். அப்போல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது. ஸோ காலையிலே கீரையை கடைஞ்சி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா மதிய உணவு கீரை சாப்பிட்டுட்டு அதோட நிறுத்திடுவாங்க. ஏன்னா நைட் அந்த கீரையை ஃப்ரிட்ஜில் வைக்காத வெளியில் வச்சா கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க அப்படி சொன்னாங்க. அண்ட் அடுப்பு கூட அவங்க வந்து கறி அடுப்பு யூஸ் பண்ணாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக இண்டக்ஷன் ஹீட்டர்லேருந்து நம்ம ரெகுலர் கேஸ்லேருந்து எல்லாமே ஹீட் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம கீரை பண்ணால் கூட ஒரு மதிய உணவுக்கு அப்புறம் 2-3 மணிக்கு அதை சுட வச்சு வச்சுட்டோம்னா, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்பி ஹீட் பண்ணி சாப்பிட்றோன்னா நைட்டில் தாராளமாக சாப்பிட்லாம், ப்ராப்ளம் இல்லை. பட் இதே 5:30 6 மணிக்கு சமைச்சிட்டு வெளியிலேயே வச்சிங்கன்னா நைட் சாப்பிடக்கூடாது. ஏன்னா டெஃபினட்டாக அது கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பீன்ஸ், அவரைக்காய், காராமணி, இதில் பொரியல் செய்யலாம், இல்லை கூட்டு செய்யலாம், இல்லை மிக்ஸ் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்ந்து அவியல் மாதிரி செய்யலாம். இது எல்லாமே சாப்பிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ், கேபேஜ் இல்லை இதெல்லாம் வந்து நம்ம வந்து மிக்சட் வெஜிடபிள் மாதிரி பண்ணலாம், சாட்டே பண்ணி, இல்லை வெறும் கேபேஜை நம்ம பொரியலாக பண்ணலாம், கூட்டாக பண்ணலாம், இந்த மாதிரி கூட பண்ணலாம். இல்லை மிக்சட் வெஜிடபிள் நார்த் இண்டியன் ஸ்டைலில் நார்த் இண்டியன் சப்ஜி போட்டு அந்த மாதிரி கூட மசாலா போட்டு பண்ணலாம். பட் எண்ணெயை குறைக்கணும். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள் நம்ம சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 2 இட்லி 2 தோசை தாராளமாக போகும். இதே dinner நாங்கள் சாப்பிட போகிறோம், இது வந்து ரெகுலராகவே நாங்கள் வெளியில் சாப்பிடுவோம் அப்படின்னா இது கெடுதலான விஷயம். ஏன்னா நம்ம ஊரில் வெளியில் சாப்பிட்டோம்னா அதில் நிறைய கொழுப்பு சத்து, நிறைய எண்ணெய் தான் வருது எந்த விஷயம் சாப்பிட்டாலுமே. அதனால dinner நீங்கள் வெளியில் சாப்பிட போகிறீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒருக்க சாப்பிட்டா பெட்டர். பட் ரெகுலராகவே நீங்கள் dinner வெளியில் சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு இட்லியே வீட்டில் பண்ணுறதை விட வெளியில் சாப்பிட்டா 3 மடங்கு கேலரி. அப்போ பட்டூரா, பூரி இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது. அண்ட் வெளியில் ஒரு ஸ்மால் மீல்ஸ் இல்லை மினி மீல்ஸ் எது சாப்பிட்டா கூட உங்களுக்கு அந்த அளவு வெஜிடபிள் கிடைக்காது. அண்ட் டைப் ஆஃப் வெஜிடபிளும் மாறும். கட்டாயம் ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரைடு நிறைய எண்ணெய் போட்டு வச்சுருப்பாங்க. இதை தவிர இந்த மாதிரி ஒரு க்ரீன் வெஜிடபிள் இருக்கும். அதனால நம்ம வந்து டெய்லி டெய்லி இந்த மாதிரி ரூட் வெஜிடபிள், அதான் உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அதுவும் ஃப்ரைடு நிறைய எண்ணெய் போட்டு பண்ணி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் வீட்டில் சாப்பிட்றது பெட்டர். இல்லை எங்களால் இவ்வளோ வெஜிடபிள் நைட்டில் சாப்பிட முடியாது அப்படின்னா சூப் மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் 50% டொமேட்டோவும் 50% மற்ற இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ், கேபேஜ் எடுத்துக்கலாம், காலிஃப்ளவர் எடுக்கலாம், பீன்ஸ் எடுக்கலாம், பட்டாணி எடுக்கலாம், கேரட் எடுக்கலாம், இதெல்லாம் போட்டு ஒரு சூப் பண்ணலாம். இது பண்ணிட்டு நீங்கள் சாப்பிடலாம். வெஜிடபிளுக்கு பதில் 2 கப் சூப், 2 இட்லி ப்ளஸ் 1 கப் இல்லை 3/4 கப் வந்து உங்களுக்கு புரோட்டீன் ஃபுட், சாம்பார் இல்லை சிறுபருப்பு தால் மாதிரி அந்த மாதிரி சாப்பிடலாம். இதுதான் முக்கியமான கருத்து. ஏன்னா dinner வந்து லைட்டாக இருக்கணும்னா கிரெயின்ஸ் லைட்டாக இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற இட்லி தோசை கம்மியாக இருக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கணும், சிறிய அளவு பருப்பு இருக்கும். இப்போ சில பேருக்கு நைட்டில் பருப்பு டைஜஸ்ட் ஆகாது. அப்போ அவங்க மதிய உணவுலையும் பருப்பு சாப்பிடணும், காலை உணவுலையும் பருப்பு சாப்பிடணும். இல்லை 3-4 மணிக்கு ஒரு சுண்டல் மாதிரி சாப்பிட்டுட்டு அப்போ நைட் உணவில் சட்னி, வெஜிடபிள்ஸ் அண்ட் என்ன டிஃபனோ அது சாப்பிடலாம். இல்லை 3/4 கப் ரைஸ் அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், ப்ராப்ளம் வராது.
இதே நைட் உணவில் தான் நாங்கள் 7 course meal, 8 course meal buffet போய் சாப்பிடுவோம் அப்படின்னா நிச்சயமாக டைஜஷன் ப்ராப்ளம் ஆகும். இல்லை நைட்டில் பிரியாணி சாப்பிட்டிங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். இது என்றைக்கோ ஒரு நாள் பண்ணால் அட்லீஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகும். பட் இது டெய்லி டெய்லி பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு கெட்டு போயிடும். அண்ட் இந்த டைஜஸ்ட் ஆகாததுனால உங்களுக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம், ப்ளோட்டிங், இதனால வெயிட் இன்க்ரீஸ், பல விதமான ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வெளியில் சாப்பிட்றதே வாரத்துக்கு ஒரு நாள் தான், ஒரு உணவு தான். டின்னரை பொறுத்தவரையிலும் முடிஞ்ச அளவு வெளியில் சாப்பிடாதீங்க. பட் அப்படி தான் எப்பாவது ஒரு நாள் போகணுன்னா மாதத்தில் ஒரு நாள் வேணால் வெளியில் dinner சாப்பிடுங்க. இந்த மாதிரி இருந்தால் ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ நம்ம டின்னரை பற்றி இப்போ பேசணும், எப்படி எப்படி சாப்பிடணும்னு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.